இன்றைக்கி நாம் பூ கட்ட தெரியாதவங்க கொஞ்சம் ஈஸியாக எப்படி பூ கட்டலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்துட்டு வீட்டில் டிவி ஸ்டாண்ட் அப்படி இல்லைன்னா கட்டிலுக்கால் இருந்துச்சுன்னா அதில் நூலை இந்த மாதிரி போட்டு முடிச்சு போட்டுக்கலாம். நீளம் பார்த்திங்கன்னா நான் ஒரு முழத்துக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நூல் விட்டு நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு 2 முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு முழம் பூ கட்ட போகிறீங்க அப்படின்னா ஒரு 1.5 முழத்துக்கு நூல் லென்த் விட்டுக்கோங்க. இப்போ சிங்கிள் நூல் இருக்கு இல்லையா, இந்த சைடும் அப்படி தான். ஒரு முழம் பூ கட்ட போகிறீங்க அப்படின்னா ஒரு 1.5 முழத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் முடிச்சு போட ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த கேப்பில் தான் நம்ம பூ வச்சு கட்ட போகிறோம். சாதாரணமாக கட்டுறதை விட இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். நான் ஒரு 3 பூ எடுத்திருக்கேன். கீழ்ப்பக்கம் 3 மேல் பக்கம் 3 பார்த்து வச்சுண்டு இந்த மாதிரி நூலோட இடையில தான் பூவை வைக்கணும். வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு நூல் விட்டுருக்கோம் இல்லையா, இந்த ஒரு நூலை அந்த 2 நூல் மேலேயுமே போட்டு இடையில விட்டு நூலை எடுத்து முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான். காம்பு அறுந்துடாத அளவுக்கு டைட் பண்ணிக்கோங்க. முதல் பூ மட்டும் ஒரு 2 டைம் முடிச்சு போட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து 3 3 பூவாக பார்த்து வச்சு கட்ட ஆரம்பிச்சிடலாம். நூலோட இடையில தான் பூவை வச்சு கட்டணும். சாதாரணமாக பூ கட்டுறதை விட இந்த மாதிரி கட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பூ கட்ட தெரியாதவங்களுக்கு. எனக்கு சின்ன வயசில் பூ கட்டணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் பூ கட்டுறதுக்கு சரியாக வராது. அப்போது எனக்கு என் பாட்டி தான் இந்த மாதிரி கட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஈஸியாக இருந்தது. நானும் பூ கட்டுறேன் அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது. இப்போ நான் எல்லா வகையிலையுமே பூ கட்டி பழகிட்டேன். இது பூ கட்ட தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பூலையுமே கட்டலாம். மல்லி, கனகாம்பரம்னு எல்லா பூலையுமே கட்டலாம். மல்லிகைப்பூவில் மட்டும் பார்த்திங்கன்னா காம்பு கொஞ்சம் நீளம் கம்மியாக இருக்கும். அது கட்டும்போது மட்டும் கொஞ்சம் கழுத்து பக்கத்தில் வச்சு கட்டணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். பூ பார்த்திங்கன்னா மலர்ந்த பூவில் கட்ட வேண்டாம், இதழ்கள் கசங்கும். எனக்கு சாயந்தர டைமில் கட்டுறதுனால பூ மலர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் மொட்டு பூக்களில் கட்டினீங்க அப்படின்னா இதழ்கள் கசங்காமல் அழகாக கட்டி எடுத்துடலாம். எல்லா பூவுமே மொட்டாக இருக்கும்போதே கட்டிடுறது தான் நல்லது. மலர்ந்ததுக்கப்புறம் இதழ்கள் கசங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கட்டுறதுனால பூ உருவி விழுந்துருமா அப்படின்னு கேட்டால் உருவி விழுகாது, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். முடிச்சுக்க இந்த மாதிரி தான் இருக்கும். பூ உதிர்ந்து விழுகாது. சாதாரணமாக பூ கட்டுறதை விட இந்த மாதிரி கட்டுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பூ கட்டுறதுக்கு வரும்.
அவ்வளோதான், இந்த அளவுக்கு பூ கட்டியிருக்கோம். ஒரு பூ கூட உருவி விழுகாமல் நல்லா அழகாக இருக்குது. பூ கட்டி முடிக்க போகும்போது 2 முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூ கட்டி முடிச்சாச்சு. 2 முடிச்சு போட்டு 2 முடிச்சு போட்டாச்சு. பூ பார்க்க இப்படி தான் இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.